பொள்ளாச்சி ஆழையார் பகுதியைச் சேர்ந்தவர் சந்தோஷ் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வீட்டை விட்டு வெளியேறி நக்சல் இயக்கத்தில் சேர்ந்தார் கேரள நக்சல் இயக்க தலைவர்கள் சிபி மொய்தீன் மற்றும் சோமன் ஆகியோருடன் சந்தோஷ் நெருக்கமாக இருந்தார் சந்தோஷ் மீது வயநாடு தலப்புழா பகுதியில் கண்ணி வெடி வைத்த சம்பவம் உள்ளிட்ட நாற்பது வழக்குகள் உள்ளன நக்சல் இயக்கத்தின் பெரும்பாலான தலைவர்கள் கேரளாவில் கைது செய்யப்பட்ட நிலையில் சந்தோஷ் தமிழகத்திற்கு எஸ்கேப் ஆனார் ஹோசூர் ராம்நகரை சேர்ந்த கௌரமா என்பவருக்கு சொந்தமான வீட்டில் நான்கு மாதங்களுக்கு முன்பு சந்தோஷ் வாடகைக்கு குடியேறினார் தனக்கு வெளியூர் என்றும் பெயிண்டிங் தொழில் செய்ய ஹோசூருக்கு வந்திருப்பதாகவும் கூறினார் கேரளாவில் கைதான நக்சல் தலைவர்கள் சிலர் தலைமறைவாக இருக்கும் சந்தோஷ் குறித்து சில தகவல்களை கூறினர் அதன் அடிப்படையில் கேரள பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர் சந்தோஷ் ஹோசூரில் பதுங்கியிருப்பது உறுதி செய்யப்பட்ட பின் கேரள பயங்கரவாத தடுப்பு போலீசார் மற்றும் தமிழக உளவுத்துறை போலீசார் இணைந்து அதிரடியாக களமிறங்கினர் தொடர்ந்து நேற்று நள்ளிரவு ஒரு மணிக்கு சந்தோஷை அவர் தங்கியிருந்த ராம்நகர் வீட்டில் வைத்து கைது செய்தனர் இன்று மதியம் சந்தோஷை எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் சந்தோஷிடம் தேசிய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்த உள்ளனர்